இந்த ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு செய்தியை கொடுக்கின்ற பொழுது அதை முழுவதுமாக கேட்க வேண்டும் என்றால் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாக the qualification the qualification for a church member, ஒரு சபையின் அங்கத்தினராக ஆகுவதற்கு தகுதிகள் என்ன, இது மிக மிக முக்கியம். சும்மா ரோட்டில் போயிட்டு வரவங்களால நம்ம சபையில் சேர்த்துக்கொள்ள முடியாது. உறுப்பினராக, அங்கத்தினராக அதற்கு ஒரு ஆவிக்குரிய தகுதி, ஸ்பிரிச்சுவல் குவாலிஃபிகேஷன் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு விசுவாசம் வேண்டும் அவர்களுக்கு. கர்த்தர் மேலே, தேவன் மேலே ஒரு விசுவாசம் இருக்கிறதா என்பதை சபையின் அங்கத்தினர் ஆவதற்கு நம்ம பார்க்க வேண்டும். அவங்க அந்த மூல உபதேசத்தில், ஃபண்டமெண்டல் டாக்டரின்ல அவங்க வந்து அதை க கடைபிடித்திருக்கிறார்களா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களா, ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சபைக்கு தொடர்ந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பதையெல்லாம் நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் குவாலிஃபிகேஷனில் பார்க்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. பிப்ளிக்கல் குவாலிஃபிகேஷனில் பார்க்கின்ற பொழுது அவர்கள் மனம் திரும்பி என முழுவதுமாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு வாஞ்சியாக இருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். தேவனிடத்தில் அன்பு, மற்றவர்களிடத்தில் அன்பு, love for God and others, அது அவர்களிடத்தில் இருக்கிறதா என்று இந்த பிப்ளிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கிறதா என்பதை சற்று பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ரிலேஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது உறவுகளிலே மற்றவர்களோடு அவர்கள் என வந்து உறவுகளிலே எப்படியாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதாவது மற்ற சபைக்கு வரக்கூடியவர்கள் அன்போடு கூட அவர்களை விசாரிக்கக்கூடியவர்களாக, அதாவது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் அதில் எப்படி இருக்கிறார்கள், உக்கிரானத்துவமாக இருக்கிறார்களா, உண்மை உண்மைத்துவம் கணக்கு ஒப்புவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா. அது மட்டுமல்ல, சபையினுடைய அந்த லீடர்ஸுக்கு அவங்க சப்மிஷன் ஃபார் சர்ச் லீடர், அதாவது சபையினுடைய தலைவர்களுக்கு தன்னை வந்து தாழ்த்தக்கூடிய, தன்னை அதாவது அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதனாலே ஒரு சபை உன அங்கத்தினராக நம்ம சேர்க்கின்ற பொழுது அப்படி அப்படி இதெல்லாம் பார்க்கவில்லை என்றால் சபையிலே அவர்கள் குழப்பத்தை, அவங்களுடைய பேக்ரவுண்டை நம்ம செக் பண்ணி பார்க்கணும், அவங்களுடைய எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்காங்கன்ட்டு. அப்படிதான் என்னுடைய ஊழிய அனுபவத்திலே திடீரென்று ஒரு ஆலயத்திற்கு ஒரு சகோதரனோட ஒன்று புதிய தெரியாத ஒரு சகோதரன் வந்தாங்க, வாலிப பையன் வந்து அன் முதல் நாளில் என்னிடத்துல, பாஸ்டர் எனக்கு பேப்டிசம் உடனே கொடுங்க அப்படின்னு கேட்டார். என்ன பாருங்க, முன்னப்ப அவருடைய பேக்ரவுண்டே தெரியாது. நான் என்ன என்று அந்த பேக்ரவுண்டை சற்று விசாரித்த பொழுது அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினல் கேஸில் ஏன்னா அவர் வந்து சிக்கியிருக்கிறாரு. அதிலிருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக பெயர் மாற்றத்திற்காக பேப்டிசம் வேணும் என்று கேட்டார். நான் கொடுக்கவில்லை. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபை அங்கத்தினராக ஆகுவதற்கு மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சபையிலே நீங்க அங்கத்தினராக ஆகுவதனாலே என்னென்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கிறது என்பதை குறித்து நான் விரிவாக உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல இருக்கிறேன். அதனால முதலிலே அடிப்படையாக விசுவாசிகளே, ஒரு சபையில நீங்க அங்கத்தினராக மாறுவதற்கு பல திருச்சபைகளை பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைத்திருப்பாங்க. பொதுவாக உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் குவாலிஃபிகேஷன், ஆவிக்குரிய தகுதிகளை பார்க்கின்ற பொழுது நீங்க மனம் திரும்பி இருக்கிறீங்களா, கர்த்தர் மேல அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீங்களா, அதாவது ஆவியில வளர வேண்டும் என்று விரும்புகிறீங்களா, அதே போல நீங்க வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பிப்ளிக்கல் அந்த குவாலிஃபிகேஷன்ல பார்க்கின்ற பொழுது கம்யூனிட்டி இன்வால்மெண்ட்ல இருக்க போறீங்களா, அக்கௌண்டபிலிட்டி, அதாவது ரெஸ்பெக்ட் ஆஃப் சர்ச் லீடர்ஷிப், இதெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆவலோடு காத்து கொண்டிருக்க ஒரு திருச்சபையில நீங்க அங்கத்தினர்களாய் மாறுகின்ற பொழுது உங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கிறது என்பதை குறித்து தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.